வணக்கங்க. நான் வந்து ஓய்வு பெற்ற உளவுத்துறை உதவி ஆய்வாளராக இருந்து இப்போ ரிட்டையர்ட் ஆகி பதிமூணு வருஷம் ஆச்சு. பதிமூணு வருஷம் நான் ஒரு சின்ன கிராமத்தில் வசிச்சுக்கிட்டு வரேன். நான் என் இடத்துல வந்து நூற்றுக்கணக்கான மரங்கள் இருக்குது. விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். சொந்தமாக நானே உழைக்கிறேன். இந்த பக்கத்தில் பருத்தி நான் தான் போட்டு நானே ஒரு ஆள் கூட நானே உழைக்கிறேன். எனக்கு வயசு எழுபது. இந்த மாதிரி சூழ்நிலையில் யூடியூப் Lights ON இதை நான் பார்த்தேன். அதில் வந்து விஜய் அன்பு வந்து இயக்கியிருந்தார். அவரே ஒளிப்பதிவு பண்ணி அவரே அதை செல்ஃப் செல்ஃபி எடுத்து அருமையாக இருந்துச்சு. அவர் உலகுக்கு ஒரு மெசேஜ் ஒன்று, அருமையான மெசேஜ் கொடுத்தாரு. அதை நான் பார்த்தேன். உலகம் வந்து பயங்கரமான வெப்பமயமாக ஆகிட்டு இருக்குது. என்னுடைய இந்த கிராமத்திலேயே நூற்றுக்கணக்கான மரங்கள் நடுவில் இங்கே என் வீடு இருக்குது. இந்த இடத்துலையே இந்த இந்த கடந்த வருஷம் மே மாதம் வெயில் தாங்க முடியலை என்னால். இங்கேயே வந்து இவ்வளோ மரங்கள் உள்ள இடத்துல ஏசி போட வேண்டிய ஒரு சூழ்நிலை எனக்கு வந்திருக்கு. அதனால் அவர் எடுத்த அந்த படம் வந்து எனக்கு ரொம்ப மனசை ரொம்ப டச் பண்ணிச்சு. சாராய பாட்டில் தூக்கி எறிஞ்சிட்டு போகிறாங்க. அந்த இடத்துல அதை எடுத்து எடுத்து போட்டு அந்த இடத்துல ஒரு செடி நடுறாரு. அதுமாதிரி ஒவ்வொரு மனித மனிதனும் இந்த மாதிரி இயங்கினாக்கா இந்த வெ இந்த புவி வெப்பமய ம மயலை தடுக்கலாம். அதனால் வந்து எல்லோரும் அந்த இந்த மாதிரி அவர் சொன்ன மெசேஜ் நான் கொஞ்சம் நீங்கள் கவனமாக எல்லோரும் இன்ட்ரெஸ்ட்டாக பார்த்து, அதேமாரி நீங்களும் அந்த ஒரு செடியாவது நடுங்க. உங்கள் வீட்டில் ஒரு செடியோ ரெண்டு செடியோ நடுங்க. எனக்கு ரொம்ப அந்த அந்த புது உலகுங்கிற அந்த அந்த சின்ன மூணு நிமிஷம் ஓடுற அந்த இதை பா பார்த்தேன் நான். ரொம்ப அருமையாக இருந்துச்சு. அவரை ரொம்ப நான் பாராட்டுறேன்.